Welcome to Pattukutti TV. இன்றைக்கு நண்பர்களின் புத்திசாலித்தனத்தை தான் பார்க்க போகிறோம். முயலும் எலியும் நல்ல நண்பர்கள். அந்த story யை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. ஒரு மரத்தடியில் முயலும் எலியும் பேசிக்கிறாங்க. முயல் நண்பர் என்ன சொல்கிறாரு, இந்த காட்டில் எந்த மிருகத்தை நான் பார்த்தேன் நான் கிழிச்சு போட்டுருவேன், எனக்கு யார் பார்த்தாலும் பயமே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு. எலியாரும் எனக்கு கூட தான் கோபம் வரும், நான் கூட தான் எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு சின்னதாக துப்பிடுவேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரி, நம்ம ரெண்டு பேரில் யார் புத்திசாலியோ அவங்க 100 ரூபாய் பெட்டு வச்சுக்கலான்ட்டு காட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. ஓகே ஓகே, இன்னைக்கு யார் தோட்டானா அவன் 100 ரூபாய் தந்து தான் தீர போகிறான் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா கொழுக்கு முழுக்கு இருக்கிற சின்ன லட்டு. இதை கேட்ட முயலுக்கும் எலிக்கும் ஷாக்கு. எலியோட வாய்ஸை கேட்ட முயலும் ஷாக் ஆகி நிற்க எலி தான் நரிக்கிட்ட பேசுது. வானே, என்னண்ணே இந்த பக்கம்? அதுக்கு நரியோ, இன்னைக்கு ஒரு புடி இந்த வெள்ளை கொழுக்கு முழுக்கு லட்டை சாப்பிட்டே தீரணும். அண்ணே, இது முயலே இல்லை, பொம்மை. உண்மையான முயல்னா உங்களை பார்த்து ஓடி இருக்காது. ஆமால, இந்த வெள்ளை உருண்டை மாட்டாமலையா போயிட போகுது. வெள்ளை உருண்டை மாட்டோம், வெள்ளை உருண்டை மாட்டோம். கிட்ட தப்பிச்ச முயலும், நண்பா நீ தான் என்னை காப்பாத்துன, நீ தான் அறிவாளி, அந்த 100 ரூபா உனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதே பாதையில் ஒரு நாய் பூனையை துரத்த நடுவில் டிமிக்கி கொடுத்த பூனை எலியை பார்த்துட்டு you turn போட்டுடுச்சு. ஐயோ நண்பா என்னை காப்பாத்து, மியாவ் மியாவ் பூனை எலியை சாப்பிட போகிறேன், பிச்சு கிச்சு கடிச்சு முழுங்க போகிறேன். பூனையை பார்த்த எலியோ முயலுக்கு பின்னாடி போய் நின்றுட்டு ஷாக்கில் அப்படியே நின்றுடுச்சு. எலி ஆன்னு நிற்க முயல் தான் பூனைக்கிட்ட பேசுது. முயலோ பூனையை பார்த்து, என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம்? பூனையோ, உன் பின்னாடி இருக்கிற அந்த புடி கொழக்கட்டை எனக்கு வேணும் அப்படின்ட்டு முயல்கிட்ட சொன்னாங்க. என்னப்பா மியா மியா பூனை, இது கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியல, அது எலியே இல்லை பொம்மை. நேரத்துக்கு உயிர் இருந்தா உன்னை பார்த்தோன்னே எலி ஓடிட்டு இருக்கும். ஆமால, ஒரு வேலை இருக்கும், அது பொம்மையாக தான் இருக்கும், போகலாம். மியாவ் மியாவ் பூனை. எலி நண்பா, பூனையை வெற்றிகரமாக ஏமாத்திட்டோம், ஜாலி. அதுக்கு எலியும், ரொம்ப நன்றி நண்பா, நீ இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். இது மூலமாக ரெண்டு பேரும் அறிவாளின்றதே தெரிஞ்சிருச்சு. பணத்தால் அறிவை கணக்கிடக்கூடாதுன்றதை ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அந்த காட்டில் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸாக வாழ்ந்தாங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பட்டுக்குட்டீஸ்? அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.